Taste Daily. Taste the Daily.
இந்த வடார்காடு மாவட்டத்தில் பெரிய மோளம்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் தாத்தா சட்டி வாசிப்பார், எங்கள் அப்பா பல வாசிப்பார். அதே போல் நான் வந்து அப்போலாம் ஸ்கூல் படிக்கிறேன், எனக்கு அடிக்க தெரியாது. நான் பார்ப்பேன். சரி, பார்த்த உடனே இது ஏன் அடிக்கிறான்னு சொல்லிட்டு நினச்சி பார்த்தேன். எனக்கு வந்து ஒரு 12 வயசு ஆச்சு. கொஞ்சம் தெரியுமா தெரியும் போகும்போது எங்கள் தாத்தா கூட எங்கள் அப்பா கூட போவேன். இந்த மோளத்தில் பெரிய ஒரு எவ்வளோ ஒரு இடைஞ்சலான ஒரு அசிங்கமான இப்படிலாம் அந்த காலத்தில் பேசினாங்க. உண்மையாக சொல்கிறேன் கேளுங்க. நான் வாசிக்கும்போது என் தாத்தா வாசிக்கும் போது எங்கள் அப்பா வாசிக்கும் போது தீண்டத்தகாதவனு உண்மையிலே சாப்பிடும் போது எல்லாம் பண்ணாங்க. அப்போ எதிர்ப்பேன் நான். அந்த அண்டாங்குள்ள சோத்தை போட்டு இப்போ அவன் வாங்க சாப்பிட முடியாது. எல்லாம் போகும்போது இந்த துணிகளை போடுவாங்க. இப்போ வாங்கி சொன்னால் ஸ்கூல் படிச்சுட்டு போகும்போது தாத்தா கொடுப்பாங்க, சாப்பிடுவாங்க. என்னடா இது போல் பண்ணுறாங்கன்ட்டு. அதன் பிறகு ஐயா அப்பா என்ன பண்ணார், பெரிய மோளத்தை ஆரம்பித்தார். பெரிய மோளம் பெரிய மேளம் பாஸ் அடிப்பார். இதெல்லாம் பார்ப்பேன். தாத்தா சட்டி அடிக்கிறாங்க, பலகை அடிக்கிறாங்க. அது ஆனால் எங்கள் அப்பா ஒரு நாடக கலைஞர். தெருக்கூத்தில் குரத்தி கட்டோடர் ஜனங்க அப்படி வேடிக்கை பார்ப்பாங்க. இத்தனை பண்ணார். இதெல்லாம் பார்த்து வந்து என்னுடைய எங்கள் அம்மா இல்லை, எனக்கு காலமாயிட்டாங்க. அதன் பிறகு நான் நினச்சேன், சரி தாத்தா பண்ணார், எங்கள் அப்பா பண்ணுறாரு, நாமளும் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு. சரி, எங்கள் தாத்தாவுக்கு வந்த நிலைமை எங்கள் அப்பாவுக்கு வந்த நிலைமை இப்படி இருக்குது, நான் படிச்சு பார்க்கணும் எப்படின்னு பார்த்தேன். உண்மையிலே எனக்கு இந்த பெரிய மூலம் எனக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல, யாரும் எனக்கு அடிக்க சொல்லலை. நானாக வந்து ஒரு முதல்ல நான் வாசிப்பது ஒரு கோவிலில் தான் போயிட்டு போலூரில் ஒரு கோவிலில் வாசிக்கிறேன். வாசிக்கும் போது நான் எடுத்து தொட்டு கும்பிடுறதே பெரிய மோளம் தான் தொட்டேன் முதல்ல. அந்த மோளத்தை எடுத்து அடிக்கும்போது அதெல்லாம் என் கூட அடிச்சும்போது எங்கள் நிறைய ஆளுங்க நிறையா சித்தப்பார் பெருப்பாலாம் வாசிக்கிறாங்க. என்ன இப்படி எடுத்து ஆடுறோம்ட்டு ஒரு மணி நேரம் மோளத்தை விடாமல் ஆடுறோம். அதில் என்ன எல்லாம் மோளத்துக்கு விட்டாங்க. நான் வந்து எனக்கு இந்த சாவுக்கு போனால் உண்மையிலேயே சாவு அடிக்கும்போது பார்த்தா எல்லாம் சரக்கு அடிப்பாங்க. போட துணி இருக்காது, இடுப்பு துண்டு தான் கட்டுப்போம். துண்டு கட்டின சரக்காக கீழே மேலே மண்ணில் கீழே ஆடுவாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அப்புறம் எனக்கு ஐயா குரு பாண்டிச்சேரி கே குணசேகரன் தன்னான கலைக்குழு, அவர் விடிய விடிய போனார். போயிட்டு வந்து தம்பி வாங்கினார். என்னப்பா மேலெல்லாம் மண்ணுன்னு. ஐயா இங்கே ஒரு சாவு அடிச்சு இதை அடிக்கணும். என்னப்பா அப்படி அடிக்கிறியே, இப்படி பண்ணுறீங்களே, ரொம்ப கஷ்டம். என்ன சார் பண்ணுறது, எவ்வளோ கேட்டேன், எவ்வளோ சம்பளம்? சார் எனக்கு சம்பளம் வந்து 25 ரூபா சம்பளம். எத்தனை பேர்? நாங்கள் 7 பேர் தான். சரி பாண்டிச்சேரிக்கு வரேன்னாரு.
என்ன சவானர். இங்கேருந்து பாண்டிச்சேரி போனேன், கம்பன் கலையரங்கம், அதில் நிகழ்ச்சி பண்ணார், நாட்டுப்புற கலை. அந்த பாட்டு இசை வாசி சொன்னார். அப்போ என்ன பண்ண, பெரும் தம்புட்டு அடிக்கும்போது அப்போல்லாம் வந்து டவுலு நாதேஸ்வரம்லாம் என்ன பண்ணாங்க, நாதேஸ்வரம் டவுல் தான் அடிப்பாங்க. பட் இந்த மோளத்தை அடிக்கும்போது அந்த பாண்டிச்சேரியில் வந்து கம்பன் கலந்து சும்மா அடிக்கிற அடி சும்மா அதிர்வாங்க. அப்படிப்பட்ட முயற்சி எனக்கு கே குணசேகரன் தான். ஐயா, நான் வந்து பிரச்சாரம் வெளியே போகும்போது திருமாவளவன் ஐயா அவர்களுக்கும் என்ன அவர் நெய்வேலியில் ஃபஸ்ட் நிற்கும் போது பிரச்சாரத்துக்கு எலெக்ஷன் கூட்டம் போனார். அவர் உட்காந்து தெரியாது எனக்கு. இந்த ரோட்டில் வெயில் ஆடும்போது காலெல்லாம் பத்திக்குது. ரோட்டில் பெருமாள் தூக்கி ஓடுறேன், தம் கடிக்கிறேன். ஐயா பார்த்தாரு, யாரு தம்பி முனுசாமியா வான்னார். எல்லாருக்கும் கூப்பிட்டு எல்லாருக்கும் எந்த தீர்மானம் எல்லாருக்கும் சில்வர் எடுத்து கொடுத்தாரு. இப்படி பண்ற நிகழ்ச்சி கே குணசேகரனால் தான் ஐயாவுக்கு நான் வந்து நிகழ்ச்சி பண்ணாதான் ஃபர்ஸ்ட் ஜெயிச்சாரு. அதன் பிறகு இந்த சின்ன பொண்ணு எல்லாமே என் கூட பண்ணவங்க தான் அத்தனை பேரும். ஒவ்வொரு கிடையாது, ராவு போல தூங்காம இந்த சம்பளத்துக்கு ஓடுவேன், எல்லாம் பண்ணுவேன். எவ்வளோ கஷ்டத்தைப்பட்டேன். சரி, அப்புறம் பார்த்தா மூணு அடிச்சு இப்படியே தொழிலாக்குதுன்ட்டு மேடை கச்சேரியில் எனக்கு வந்து சரி இந்த மேளத்தை மண்ணில் அடிக்கிறாங்க. இந்த மேடை கச்சேரி வந்து கே குணசேகரன் போல ஒரு மேடையில் ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு கம்பன் கலைஞர் தான் மேடையில் ஆரம்பித்தார். அதுக்கு முப்போக்கு ஏத்தார் சங்கம் திருவண்ணாமலையில் என்ன ஒரு மேடையில் போட்டு மேடை ஆரம்பித்தாங்க. அதால் எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்த ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து ஐயா என்ன பண்ணார், தஞ்சாவூர் திலகா திடலில் கோவன், அப்போதான் பாரம்பரிய ஆயிரம் காலம் அடிமை என்றாலும் அர்ஜுன் பேர் வச்சு யாருடா நாயனை பாடுவார். அந்த பாட்டுக்கு இசை அம்சையா எவ்வளோ கஷ்டத்தெல்லாம் வந்து பார்த்தேன். சரி, இது இப்போ நான் வாசிக்கிறது வந்து 5வது தலைமுறை. இந்த பெரிய மூலத்தை பறைசை கலைஞருக்கு எல்லாம் விருந்து வாங்குறாங்க. நாதேஸ்வரம் டவுலு எல்லாமே எல்லாம் விருந்து வாங்குறாங்க. இந்த பறைசை கலைஞருக்கு நமக்கு விருந்து கிடையாது. நானும் எவ்வளோ தூரம் பார்த்தேன், பாடுபட்டு பார்த்தேன். 2024 அப்துல் கலாமுக்கு டெல்லியில் போயிட்டு அவர் தான் ஃபஸ்ட் அங்கே பாடுவாங்கன்னு. அதுக்கு பிறகு சென்னையில் எம்எஸ் நகரில் பாளையங்கோட்டையோட விருந்து வாங்கினேன். இதெல்லாம் விருந்து வாங்கியிருக்கும்போது பார்த்து சரி எனக்கு ஒன்றுமே பண்ண முடியல, நம்ம எப்படி வாங்க முடியும்னு பார்த்தேன். 2007 சென்னை சங்கமம் அறிவித்தாங்க. அப்போ தான் சொன்னேன், இத்தனை வருஷம் நான் வாசிக்கிறேன் அப்படின்னும் போது இந்த பாரம்பரியம் மூலமே தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஆனால் அட்லீஸ்ட் பண்ண உடனே என் ஆசான் தான் வந்து பெரிய மேளம் பாப்பம்பாடி முனுசாமி அப்படின்னார். என்னை கூப்பிட்டு வந்து ஆசான் தான் முதல்ல என்ன இந்த உலகத்தை காமிச்சார். அதால் தான் இன்னைக்கு பெரிய மோளம், தப்பாட்டம், அந்தாட்டம், கோலாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம் அனைத்து ஆட்டமும் உருவாக்கப்பட்டது 2007 உருவாக்கப்பட்டது.
இதில் வந்து கலைமாமணி விருது வாங்கணும், நமக்கு கிடைக்கலையே அப்படின்ட்டு இன்னைக்கு கிட்டத்தட்ட 350 பேருக்கு பயிற்சி கொடுத்துருக்குறேன். நான் வந்து பெரிய மோளம் வந்து 60 பெரிய மோள கலை உருவாக்கப்பட்டது. இதுக்காக நான் வந்து இந்த அரும்பாடுபட்டு நாம் எப்படியாவது பறை இசை கலைஞருக்கு கலைமாமணி விருது வாங்கணும் ஒரே இதாகமாக வந்து இத்தனை வருஷம் பாடுபட்டேன். இப்போ தாங்க எனக்காக அம்மா முறையிட்டு பார்த்தேன், ஐயாவிட்ட சொல்லி பார்த்தேன், எனக்கு கிடைக்கலன்ட்டு. இப்போ எனக்கு 2001, 2002, 2003, 2004 எனக்கு கலைமாமணி வந்து கொடுத்தாங்க. என்னுடைய கதை சொன்னால் ரொம்ப கஷ்டம். இந்த கஷ்டம். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம் சார்.